குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ என்ற குருவின் வந்தனத்துடன் Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம். 12/7/2025 இன்றைக்கு சனிக்கிழமை, ஆனி மாதம் 28ஆம் நாள், 193 நாட்களான இந்த வருடத்திலேருந்து ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னும் 172 நாட்கள்னு நம்மளுடைய நாட்களினுடைய இருப்பு சுருங்கிவிட்டது. அதனால் ஆக்ட் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். தேய்பிறை துதியை திதி இன்றைக்கு ரெண்டாவது நாள் ஃப்ரம் அமாவாசை. உத்ராட நட்சத்திரம் என்ற நட்சத்திரம் நல்ல விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நிறைய செய்யலாம். எழுத்து வித்தல்னு சொல்லி படிப்பு விஷயங்களெல்லாம் இன்றைக்கி படிக்கலாம். புதிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி போய் பண்ணிக்கலாம். இந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய அபிஷேக காலங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதனால ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிறது காஞ்சிபுரம் வரதராஜருக்கு இன்றைக்கி ஜேஷ்டாபிஷேகம் நடக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய நாளிலே நல்ல நேரம்னா காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையிலேருந்து 4:45லேருந்து 5:45 வரைக்கும் இருக்கும். கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையிலையும் 9:30லேருந்து 10:30 வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறனால ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், குளிகை காலம் காலை 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும், யமகண்டம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். திக்கில் இன்னைக்கு கிழக்கு திக்கில் சூலம், தயிர் அதனுடைய பரிகாரம். 5:59க்கு சூரிய உதயம். மிதுன ராசிக்குள்ளர ஆல்மோஸ்ட் 28 தேதி ஆனி மாதம் ஆயிடுத்தனால இன்னும் 49 வினாழிகள் மட்டும் சூரியன் இருப்பார். இன்றைய நாளுக்கு நமக்கு உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திராஷ்டம எஃபெக்ட் எங்கே இருக்குன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கும். புனர்பூச 4ஆம் பாதம் வந்து கடகராசிக்குள்ளே வந்துடும். மிதுனம் மற்றும் கடகராசிக்குள்ளார இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டில் ரொம்ப பிரச்சனைங்க, கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவே போயிட்டுருக்குது, வீட்டுக்குள்ளே ஏண்டா போனோன்னு இருக்குது அப்படின்னா ஒரு சுவாமி இருக்கார், தன்னுடைய இடப்பாகத்தையே கொடுத்தவர் இல்லைங்களா? சிவபெருமான் தன்னுடைய இடப்பாகத்தை கொடுத்துட்டார். இன்னொரு சுவாமி இருக்கார், தன்னுடைய ஹிருதயத்திலேயே சுவாமியை அவங்க மனைவியை வச்சு விட்டார் பெருமாள். இப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் சார் இப்படி அமைஞ்சது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார்ட்டையும் கேட்குறாங்கல்ல. அப்போ ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காக, கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காக எதனா திருத்தலம் உண்டா அப்படின்னா, ஃபஸ்ட் கிளாஸ் கோயில் இருக்குது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். சுவாமியை அழகாக அலங்காரம் இருக்கும். அவரை போய் கண்ணார பார்த்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவோருக்கு இந்த கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்பட்டு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே கோள்களின் சாரப்படி எங்கெங்கே கோள் உட்கார்ந்துருக்குன்னு பார்ப்போம். முதலாவதாக நமக்கு சூரியன் குரு அமர்ந்திருப்பது மிதுன ராசிக்குள்ளே இருக்கிறார். புதன் நமக்கு கடகராசிக்குள்ளே, சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். உத்திராட நட்சத்திரம்னா மகர ராசிக்குள்ளார இன்னைக்கு சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு அமர்ந்திருக்கிறது கும்பராசிக்குள்ளார, சனி பகவான் அமர்ந்திருக்கிறது மீன ராசிக்குள்ளார, சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ரிஷப ராசிக்குள்ளார. இப்போ நல்லா புரிஞ்சிச்சு, சந்திரன் மட்டும்தான் இந்த ராகு கேது பிடியில் இல்லை, மற்ற எல்லாரும் இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய நாளிலே விஷ்கம்ப யோகம் மற்றும் தைத்துளை கரணம் அப்படிங்கிற இந்த நாளில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்ப்போம் வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் உங்களுக்கு துவங்குகிறது. ராசியின் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறார். கொஞ்சம் காரியங்கள் தாமதத்தை ஏற்படுத்துவதாக இன்றைக்கு சந்திரனுடைய அந்த ஓட்டம் இருக்கிறது. சூரியன் நல்லதை செய்வேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் 2 நாள் இங்கே இருக்க போகிறேன், நல்லது செஞ்சுட்டு போகிறேன்றார். ஸோ நல்லது நடக்கும். கொஞ்சம் மனதிலே குழப்பங்களையும் கஷ்டங்களையும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே குரு இருக்கிறார். அதனால் குழப்பங்களோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் மனதிலே ஒரு போட்டியோடு இருக்கக்கூடிய மனநிலையும், எதையாவது நல்ல பெருசாக நடந்துராதான ஒரு பேராசையும் கொண்ட நாளாக இந்த நாள் அமைகிறது. 8, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைக்கு திருவோண விரதம்னு போட்டிருக்கோம். சிரவண விரதம் அப்படின்னாக்க உத்திராட நட்சத்திரம் அடுத்த நட்சத்திரமே திருவோணம். இதில் பெருமாள் நிற்கிறார்னு அர்த்தம். அப்போ பெருமாளை வணங்குவதனால் வாழ்க்கையிலே நல்ல பலன் கிடைக்கும். ஒரு நல்ல துளசி மாலை வாங்கி கொண்டு இன்றைக்கி சனிக்கிழமை பெருமாளை கொண்டு அர்ச்சனைக்கு கொடுத்து விட்டு அவருக்கு சார்த்தி வரும்போது மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி நல்லது நடக்கும். நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. பாராட்டுக்கு எப்பவும் மனசு ஏங்குங்களே, அது உங்களுக்கு இன்னைக்கு ஜாஸ்தி இருக்குதுங்க. ஆனாலும் மனதிலே இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்ம சரி பண்ணிட முடியுங்களா? கொஞ்சம் எப்படியான அந்த பாராட்டு கிடைக்கணும்னா அதுக்கான உழைக்கணும். உழைச்சா பாராட்டு கிடைக்கும் இல்லைங்களா? உழைக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் சனீஸ்வர பகவான் லாபத்தோடு இருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனால் எண்ணம் போல வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொள்ளணும்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு ஒரு மூமெண்ட்டும் மெதுவாக நடக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணத்தில் கோபம். எனக்கு ஏன் அவ்வளோ மெதுவாக நடக்குது, அவங்களெல்லாம் நடக்குது எனக்கு நடக்கலையே, அவங்களெல்லாம் நடக்குதுன்னு ஒரு இஷ்யூ இஷ்யூ இஷ்யூன்னு போட்டுகிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க, வேகமாக தாண்டி ஓடலாமான்னு எண்ணம் வருது. அதனால தான் தவறுகள் உங்களுக்கு வருது. அதனால் அந்த தவறுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. வருவது வரும், அது வாழ்ந்து நடந்து போயிட்டே இருங்க. நல்லது நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், அந்த பாசிட்டிவ் வைப்னு சொல்லுவோம், அப்படி எண்ணத்தோடு செய்யும்போது நல்லது தான் நடக்கும். 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நாராயணாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்வதும் உங்கள் வாழ்க்கையிலே பெருமையான விஷயத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுக்கு மனதிலே போட்டிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நாளாகும். வார்த்தைகளிலே நல்ல சொற்களை கொடுக்கக்கூடிய வார்த்தையாகவும், குடும்பத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வார்த்தையாகவும் அமையக்கூடியது இருக்கிறது.
எண்ணங்கள் எப்பவும் ஆசைகளை அளவுபடுத்தி கொள்ள பார்க்கும்போது ஜாஸ்தி காட்டும். நான் அப்படிங்கிற எண்ணத்தை பெருப்படுத்தும், பெருமையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால தான் சிக்கல். ரொம்ப பெருமைப்படாதீங்க. இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்குது. கொஞ்சம் புனர்பூச நட்சத்திரக்காரர் கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னா நல்லது. புதிய வெஞ்சர்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இனிய உளவாது இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். நல்ல வார்த்தைகளை பேசி இன்பமயமாய் ஆக்கி கொள்ளாமல் வார்த்தைகளை தடித்து விட்டு விட்டீங்களா பிரச்சனை உண்டுன்றதான் அதனுடைய ரூல். அதனால் கொஞ்சம் வார்த்தைகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பேச வேண்டிய நாள் இன்றைக்கு. 1 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் உங்கள் ராசியின் நாதனான புதனுக்கு முக்கியமானவர் விஷ்ணு பகவான். அவருடைய திருவோண நட்சத்திரமால இன்றைக்கு பெருமாளுக்கு ஒரு விளக்கை கொண்டு போய் ஏற்றிட்டு வாங்க. நெய் விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்கிலே வைத்து விட்டு வாருங்கள். கோயிலுக்கெல்லாம் போக முடியலைங்களா வீட்லேயான ஒரு அகல் விளக்கில் நெய்யை ஊற்றி ஏற்றி வைங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடி பார்வைக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருக உங்கள் ராசிநாதன். அதனால் உங்கள் வீட்டிலே சுகம் உண்டாகும். இத்தனை நாள் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் சுகத்தை வரக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கிறது. எந்த விதத்திலும் தொழிலிலே பெரிய லாபம் பெறவில்லை அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தது. இன்றைக்கு அந்த எண்ணத்தை உடைத்து விடலாம். நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்கள் கண்ட்ரோலில் தான் இன்றைக்கி ரெண்ட்டுக்கு விடுறீங்க இல்லையா வீட்டு வாடகைகள்லாம், அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அடிஷ்னல் இன்கமாக வந்து சேரும். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி அதிகமாக கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, எந்த விதமான புதிய விஷயங்கள் வந்தால் அதை பாராட்டுங்க. பாராட்டுதல்ன்றது பெரிய விஷயம். அதை செய்யும்போது ஆக்சுவலி அந்த கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிராட்டிடியூடு விஷயம் thank பண்ணி பாராட்டுறது, அதை பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது தான் நடக்க போகிறது. இன்றைய நாளிலே ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு மனதால் நினைத்து வணக்கத்தை சொல்வது, இல்லை நேரில் போய் பார்க்க முடியுதா ஸ்ரீரங்கம் போய் பார்க்குறது. வில்வ இலையை நம்ம லக்ஷ்மி தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணுவது, இதெல்லாம் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். திறம்பட செயல்கள் பல செய்திருந்தாலும் வெற்றிகள் வரும்போது மனதிலே சந்தோஷம் பெருகும், இன்பம் உண்டாகும். அந்த இன்ப ஊற்றுக்கு இணை எதுவுமே இல்லை. துன்பத்திலே துவண்டு போகக்கூடிய அன்பர்களுக்கு இன்பம் வரும்போது அதனுடைய சுவை தெரியும். அப்படிப்பட்ட நாள் இன்று. ஏன்னா அவங்களுக்கு அஷ்டமத்தில் சனின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நாளில் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டே கிடைக்கிறது கஷ்டம். இன்றைக்கி டே ஆப்பர்ச்சுனிட்டி டே, அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் இன்றைக்கி தைரியமாக செய்யுங்க. உங்கள் ஆசை பேராசையாக இல்லாத வரைக்கும் சந்தோஷம். உங்களுக்கு நியாயமான ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமான இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாராட்டுக்காக ஏங்கி இருந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும், போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கேஸ்லாம் போட்டிருக்கிறவங்களுக்கு உங்கள் பக்கம் சாதகமாகும், மருத்துவ செலவுகள் குறையும், புதிய வரவுகள் வரும். அப்படிங்கிறனால சந்தோஷம் நிச்சயமாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்வதும், சூரிய நாராயணனை வழிபடுவதும் இன்றைய முக்கிய பங்காக வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் நல்ல நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் எண்ணமே உங்களை பற்றின தற்பெருமை. உங்கள் தற்பெருமை மோஸ்ட்லி உங்கள் குழந்தைகளை பற்றியதாக இருக்கும். என் குழந்தை அப்படி பண்ணா, என் குழந்தை அப்படி பண்ணா, என் குழந்தை இப்படி பண்ண போகிறேன்னு எக்ஸ்ட்ராவாக சொல்லிகிட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி சில செட்பேக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் மனதிலே வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய டே இன்றைக்கி. நீங்கள் இன்பத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக இருக்கும். சில அன்பர்களுக்கு இன்றைக்கி கெட் டுகெதர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போய் பார்த்து பரிசுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு நல்லதாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே சில ஒற்றுமைகள், கருத்து வேறுபாடு அற்ற தன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகளும், சில வெளியில் போய் அதனால் வரக்கூடிய செலவுகளும் உண்டு. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் சுப செலவுகளுக்கான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நாள் மேலும் இனிய நாளாய் அமைவதற்கு நீங்கள் திருவோண விரதம் அப்படிங்கிறதுனால பெருமாளை வழிபடுவது, பெருமாளுக்கான சோத்திரங்கள் சொல்வது ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது கூடுதல் பலனை கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் துளாராசி அன்பர்களே. நல்ல செயல்களை செய்து அதனால் உங்களுடைய அந்த ஐடென்டிட்டியை கரெக்டாக ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய ஆசாமி நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ரிலேஷன்ஸ் கூடயும் ஃப்ரிக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். கொஞ்சம் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிக்கக்கூடாது. அப்படி சொன்னால் என்ன ஆகுது? பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நிறைய பேட்சப் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். அதுபோல் மண் மனை வாகனம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. வாகனத்தில் போகும்போது எக்ஸ்ட்ரா கேரோடு போங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. லாங் பிரயாணங்கள் இருந்தால் முடிந்த வரைக்கும் டிரைவர்லாம் வச்சு போங்க. நீங்கள் இரவு பயணங்கள் ஓட்ட வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது இன்றைக்கி முக்கியம். துலாஸ்தானத்தில் எப்போவுமே ஒரு நல்ல ப்ரைஸிங் மெத்தடாலஜி சொல்லுவாங்க. யாருன்னா நல்லா பண்ணாங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல சுபிட்சங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு சந்திரன் அமைத்து கொடுத்திருக்கிறார். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். இந்த நாளை மேலும் வெற்றிகரமாக ஆக்குவதற்கு லக்ஷ்மி தாயாரை மனதால் நினைந்து வணங்கக்கூடிய செய்கைகளை செய்யுங்கள். நல்லது. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு அப்படின்ற மாதிரி மனது தேடிக்கொண்டிருக்கிற இன்பங்கள். எனக்கு காசு வேணுங்க, காசு வரலைங்க, எந்த காசு எப்படி இருக்குங்க, எங்கே இருக்குங்க தேடில, எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன் இப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கிற நாட்களிலே இன்றைய நாளிலே உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற சந்திரன் குபேரன். அதனால் பணம் இன்றைக்கு பிரச்சனையாக மாறுவது இருக்கில்லை. அப்போ எதாவது பிரச்சனை இருக்குங்களா அப்படின்னா மருத்துவ செலவுனால் வரக்கூடிய பிரச்சனை உண்டு. சில அதுவும் முக்கியமாக கலத்திரத்தின் மூலியமாக மருத்துவ செலவுன்னு சொல்லுவேன். அப்போது கொஞ்சம் கணவன் மனைவி இவங்களுக்குள்ள உடல் உபாதைகள் வருவதற்கும் அதற்கு தொடர்பாக மருத்துவத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும், அந்த செலவுகள் ஓகே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம், ஆனாலும் இருக்கும் அப்படிங்கிறது வச்சுக்கலாம். மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் அது மட்டும் கொஞ்சம் விலக்கி வைத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. தேவையற்ற பயங்கள் குழந்தைகளை பற்றினதும் குடும்பத்தை பற்றினதும் இருக்குது. அது கொஞ்சம் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியதும் அதுதான்.
திருவோண நட்சத்திரம், அதனால் கிருஷ்ணரை மனதில் நினைத்து அனைத்தும் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு விபூதி யோகம்னு சொல்லுவோம். 10வது கண்டத்தில் இருக்கும் கீதையில். அதை முடிந்தால் படிப்பது. எதுவாக இருந்தாலும் கர்மத்துக்கு கொடுத்துட்டேன், உங்கள்கிட்ட கர்ம யோகம்னு உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நான் என் வேலையை செய்கிறேன்னு பாட்டு செஞ்சால் போதும். அவர் பின்னாடி இருந்தும் முன்னாடி இருந்தும் பக்கத்தில் இருந்தும் கீழும் கீழே வந்து உங்களை காவந்து செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் எப்பவும் உங்களை காவந்து செய்கிறதுக்கு கிருஷ்ணர் இருக்கார்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து, கிருஷ்ண கிருஷ்ண மந்திரம் சொல்லிகிட்டே இருங்க. ராமா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா, இதுதான் மந்திரம். சொல்லிகிட்டே வாங்க. இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. நீங்கள் உங்கள் ராசிநாதன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தெம்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மகர ராசிக்குள்ளரே சந்திர பகவான் உள்ளே இருக்கிறதுனாலே கொஞ்சம் செலவுகள் இருக்கக்கூடிய நாளான இந்த நாளிலே கொஞ்சம் மனசில் யாரை ஏன்னா ப்ரைஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எனக்கு எந்த விதத்தில் ரெக்கக்னேஷனே இல்லைங்களே, நான் ஆடி என் வேலை செய்கிறேன், ஆனாலும் பாருங்கள் எனக்கு அந்த தர வேண்டிய அந்தஸ்து தரலைங்களே அப்படிங்கிற ஏக்கம் உங்களுக்கு இருக்குது. அந்த ஏக்கத்தினால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலெல்லாம் தடுமாற்றங்கள் நிறைய இருக்குது. அந்த ஏக்கத்தினாலே நீங்கள் ஒரு பயத்தோடு செய்யக்கூடிய பிரயாணங்கள் எல்லாம் நிறைய தடைப்பட்டு நிற்குது. இதெல்லாம் இன்றைக்கி உடைக்கலாம். எப்படி உடைக்கலாம்? உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது மகர ராசின்னு பார்த்தோம். அந்த ராசிக்கு அதிதேவதைன்னு பார்த்தா, அதிபதினு பார்த்தா சனி பகவான் இருப்பார். அவர் 4ஆம் இடம் அப்படிங்கிறார். 4ஆம் இடத்துல இந்த சனி தேவதை அமர்ந்திருந்தால் தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஸ் ரெண்டு கூடயும் சண்டை வரும். அப்போ சண்டை எங்கேருந்து வந்து தெரிஞ்சு போச்சுங்களா? இப்போது இதை கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழில் இருக்குது இல்லைங்களா? அந்த வார்த்தையை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். மனதால் அவங்கள கேளுங்க, I am sorry, please forgive me அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மன்னிப்பு உங்களை தொடர்ந்து வரும். அதனால் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. பெருமாளின் வழிபாடு இன்றைக்கு முக்கியமானது. 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண் பயன்படுத்துவோம், நல்ல கூடுதல் பலன் கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மகர ராசி அன்பர்களே. எல்லார்கிட்டையும் ரொம்ப பரிவாக கோர்வையாக எல்லார் வேலையும் எடுத்து செஞ்சுட்டு அவங்களுடைய பெயின் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்களோட பெயின்ஃபுல் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை நடத்தி எல்லாரோடையும் அப்படி ஜாலியாக சந்தோஷமாக போகக்கூடிய ஆசாமி நீங்கள். உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளரவே இன்றைக்கி சந்திரன் அமர்ந்திருக்குது. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் மேம்படுத்துவதாக அமைகிறது. கூடுதலாக புதனுடைய பார்வை, நேரடி பார்வை, உடல் சுகம், சிறு சேர்க்கை, அந்யோன்யம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. பார்வை பலத்தினாலே குருவும் தன் அழகான கருணையை உங்களிடம் திறப்பதனாலே பண வரவுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. துன்பம் நீங்கி இன்பம் வரக்கூடிய நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் பொருளாதாரத்திலே மேம்பட்ட ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், நல்லது நடக்கும். அதனால் இந்த நாளிலே திருவோண விரதம் அப்படிங்கிற சிரவண விரதத்தை இருப்பது, பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் காண்பது ரொம்ப நல்லது, உசிதம். இதை பண்ணினீங்கன்னா வாழ்க்கையிலே மேன்மேலும் பலமும் நலமும் கிடைக்கும். 1, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ராசியின் நேரடி பார்வை செவ்வாய் கேது சேர்ந்து பார்க்கிறாரு. ராகுல இருக்கணும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது எப்பவுமே கொஞ்சம் விரயத்தை கொடுக்கக்கூடியதுன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட இடத்துல தான் உத்திராட நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறாரு. ராசியினுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிறது மிதுன ராசி. அங்கே உட்கார்ந்துருக்கிற கூட சூரியனும் உட்கார்ந்துருக்கிறாரு, குருவும் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனாலே துன்பம் உங்களை விட்டு விலகும், இன்பம் வந்து சேரும். நல்ல செயல்கள் பெருமையை சேர்ப்பதாக அமையும். நற்செயல்களால் வரக்கூடிய இன்பம் உங்களை மேலும் சுபிட்சத்தை கொண்டு போய் சேர்க்கும். மற்றவர்கள் மேலே நீங்கள் பரிவுடன் காட்டக்கூடிய அன்பும் ஆதரவும் உங்களுடைய பெருந்தன்மையினாலே உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை ஏற்படுத்தி செல்லும். சொற்களிலே இனிமை கலந்த நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே வாழ்க்கையிலே தெளிவை மட்டும் யோசித்தா போதும், வேறு எதுவும் பெருசாக யோசிக்க வேண்டாம். நல்ல தெளிவாக நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம், இந்த செலவுகள்லாம் செய்ய போகிறோம், இந்த செலவுக்கு பின்னாடி இவ்வளவு தூரம் நம்ம குடும்ப பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு வீண் செலவை கர்டைல் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதை போய் கட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். இதுதான் இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது. அதற்கு பெருமாளுடைய அனுகிரகம் இன்றைக்கி தேவை. அதனால் அவருக்கு துளசி மாலையை சமர்ப்பித்து விட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மீன ராசி அன்பர்களே, இன்றைக்கு வெற்றியை நோக்கிய பயணங்கள் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். செலவுகள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களுடைய கம்ப்ரைஸ் பண்ணிக்கிறீங்களோ, நமக்கு இந்த செலவுகள்லாம் முக்கியமான செலவுகள் அப்படின்னு பண்ணுறீங்களோ அதெல்லாம் நல்லது. முடிந்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் இவங்களோட சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வதும், எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ணக்கூடிய இந்த கவரேஜ்னு சொல்லுவோம், அப்படியெல்லாம் பண்ணுறதுனாலையோ நீங்கள் உங்களுடைய தன்மையை விட்டு கொடுக்காம இருக்கிறது நல்லது. இரண்டாம் இடத்துக்குரிய செவ்வாயானவர் அமர்ந்திருக்கக்கூடிய ஆறாம் இடமானது உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமைகிறது. கேதுவும் சந்திரனும் சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நஷ்டம் வராமல் பார்த்துக்குது. முதல்ல செலவு கட்டல் பண்ணாலே லாபம் அப்படிங்கிறனால நஷ்டம் வராமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறதும் சூழ்நிலை. குடும்பத்திலே பெரிய அந்யோன்யமில் பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும். அவசரமாக பண்ணும்போது பிரச்சனை வருங்கிறத வச்சுன்னா போதும். இன்சொல் பேசுவதும் இனிய சொல்லினால் பரிவான அப்ரோச்னு சொல்லுவோம், கார்டியல் அப்ரோச் சொல்லுவோம். அந்த கார்டியல் அப்ரோச்சும் உங்கள் துன்பத்தை மாற்றி செலவை குறைத்து வாழ்க்கையில் இன்பத்தை பெருக்கி தரும் என்ற உண்மையை புரிந்து கொண்டால் நல்லது நடக்கும். இன்றைய நாளிலே திருவோண விரதம் அப்படிங்கிறதுனாலே பெருமாளின் சரணங்களை பணித்து கொண்டு அவருக்கு நம்ம ஒரு நல்ல துளசி மாலையை சென்று சார்த்தி என்னுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்யப்பான்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா போதும். நார்மலாக அந்த சனி அப்படிங்கிற ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏழரை சனியோட எஃபெக்டில் மோஸ்ட் ஆஃப் the effect வந்து பெருமாளை சரணடைந்தாலே அது பரிகாரமாக அமைந்துவிடும். அதனால் சரி பண்ணுவதற்கு வாய்ப்பு இருப்பதனாலே 2, 5 என்ற இலக்கங்களை இன்றைய அதிர்ஷ்ட எண்ணாய் பயன்படுத்தி இந்த சரணடைந்த எண்ணத்துடன் இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.